வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறையினுடைய காய்கறி வைத்திய குறிப்புகள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளை பாதுகாப்பாக வைப்பதில் மிக முக்கியமாக காரத்தன்மை புளிப்புத்தன்மை சமப்படுத்துவதில் இருக்கக்கூடிய பங்கு மற்றும் அதனுடைய வழிமுறை. இதற்கு முன்னாடி நாம் என்ன பதிவில் பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக நஞ்சை எப்படி வெளியேற்றணும் அப்படிங்கிற தலைப்பில் ரொம்ப நீளமான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா காரத்தன்மை புளிப்புத்தன்மை சமன்பாடு. அது என்னங்க காரத்தன்மை புளிப்புத்தன்மை? அந்த பிஹெச் லெவல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக நீங்கள் யோசிக்க வேணாம். நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய அனைத்து சமைத்த உணவுகளுமே புளிப்புத்தன்மை வாய்ந்தது. நாம் எதுவாக இருந்தாலுமே பச்சையாக சாப்பிட்டா அது காரத்தன்மை வாய்ந்தது. ஆக எந்த அளவுக்கு ஒரு பொருளை நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கோம், ஓவர் குக்குடுன்றாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வேக வச்சு அப்புறம் வறுத்து அதுக்கப்புறம் அதை ரோஸ்ட் பண்ணி இப்படி பல முறை ஒரு பொருளை சமைக்கிறதுனால புளிப்புத்தன்மை ஆகும். அதே மாதிரி நேற்று முந்தா நேற்று சமைச்ச ஒரு பொருளை சாப்பிட்டாலும் புளிப்புத்தன்மை ஆகும். புளிப்புனா நம்ம இந்த எலுமிச்சம்பழம் புளி, இது புளிப்புத்தன்மை இல்லை, புளிக்க வச்சது அதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்குது நம்ம உடம்புக்கு. அப்போ இந்த புளிப்புத்தன்மையை சமப்படுத்துகிற வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி அது சமன்படுத்தவில்லை என்றால் மொத்த உடம்பினுடைய செல், அந்த உயிர் அணுவானது பாதிப்புக்குள்ளாகும், மூச்சு திணறல் வரைக்கும் போகும். அவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்த புளிப்புத்தன்மையில். ஸோ சாதாரண விஷயம் கிடையாது. இந்த புளிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ இட்லி மாவெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் பயன்படுத்தலாம், அதுக்கு அடுத்த நாள் சரி போயிட்டு போகுது, 2 நாள் பண்ணலாம். அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கழித்து அதை யூஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குலே மிகப்பெரிய கொடுமையெல்லாம் இதுதான். நம்ம வயிற்றுக்கு நாமளே கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கிறோம். ரொம்பவுமே சொல்லக்கூடாத அளவுக்கு பல கொடுமைகளை அன்றாடம் டெய்லி செஞ்சிகிட்டு இருக்கிறோம். என்னுடைய நான் தெரிந்தவர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா, அவர் தனியாக தான் தங்கியிருக்கிறார், ஒரு பேச்சுலர். அவருடைய சோம்பேறித்தனத்துக்கு ஆசிரியராக இருக்கிறாரு. இரவில் சோம்பேறித்தனத்துக்காக டெய்லி மாவு வச்சு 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 ஊற்றி ஊற்றி கிட்டத்தட்ட 3 வருடங்களாக அன்றாடம் இரவு தோசை இட்லி, இட்லி தோசை, மெயினாக தோசை தான். இதை சாப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நெஞ்சு கரிப்பு அதிகமாகி உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு பழக்கம் டெய்லி தோசை சாப்பிட்றது தான். அது எவ்வளோ சாப்பிடுவார்னா நிறையா சாப்பிடுவார். ஏன்னா அப்போ அவருக்கு வயிறு நிறைய சாப்பிட தான் சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த தோசையை மட்டுமே சாப்பிட்டு உயிரே இழந்திருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கோங்க. எடுத்து மாவு வாங்கி, அதுவும் இவர் அரைக்க மாட்டார், அரைச்ச மாவு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு அது பல நாள் கணக்காக யூஸ் பண்ணுவார்.
இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து இதுக்கு அடுத்த நிலையில் போய் தோசையை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மாவே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், இதை தோசையெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றாங்க, அப்பப்போ எடுத்து ஹீட் பண்ணிக்கிறாங்களாமா. இப்படி உணவில் வந்து ஒரு ஒரு ஒழுக்கம் இல்லாத தன்மை, சோம்பேறித்தனம், அலட்சியம், பலவிதமான தேவையில்லாத வெளியிலிருந்து வாங்கின கருத்துக்கள், தவறான சமையல் முறைகள், இதெல்லாம் தெரிஞ்சிட்டு தப்பு தப்பாக வாழ்வியலை கொண்டு போய் கடைசியில் நம்மளோட ஏற்கனவே சொன்ன சிறுநீரகத்துக்கு குந்தகம் விளைக்கக்கூடிய வேலையை செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரிவைண்ட் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி பல விஷயத்தில் கேட்டுட்டு ஓ இதெல்லாம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை விட்டுறாங்க. அப்போது எப்படி ஒரு வண்டி வாங்கினா அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், ஒரு வீடை மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், ஒவ்வொரு நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். அது மாதிரி சிறுநீரகத்தையும் மெயின்டைன் பண்ணணும். அதில் ஏற்கனவே ஒரு தலைப்பு பேசியாச்சு, நஞ்சுக்கள் எப்படி உள்ளே வரும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி உடம்புல புளிப்புத்தன்மையினால் சிறுநீரகம் பாதிக்கப்படும், அதை எப்படி சீர்படுத்துறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி புளிக்க வச்சது, நம்ம சொன்ன மாதிரி தோசை மாவு ஒரு உதாரணமாக சொன்னோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா வந்து வேகமாக புளிப்புத்தன்மை ஆகக்கூடியது பால். பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாமே மிக வேகமாக புளிக்கக்கூடிய தன்மை. அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா குடலில் கடுமையான ஆசிட், ஹைப்பர் அசிடிட்டியை உருவாக்குது. இந்த ஹைப்பர் அசிடிட்டினால் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறது யாருன்னா குடலில் இருக்கக்கூடிய இந்த கொக்கி புழு, நாடா புழு, வயிற்றுல பூச்சி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் ரொம்ப அமோகமாக கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு அதுதான் வாழ்க்கையே. அதுக்கு குடியும் குடுத்தனவுமா ரொம்ப சந்தோஷமாக குடலுக்குள்ளார இருக்கும். புளிப்புத்தன்மை அதிகமானால் குடலில் கட்டாயம் கொக்கி புழு, நாடா புழு, எல்லா பூச்சியும் இருக்கும். இது வந்து அசிடிட்டி அப்படின்னு இதுக்கு சொல்கிறோம். இந்த அசிடிட்டி சாதாரணமாக போய் முடியாது, கடைசியில் மூச்சு திணறல் வரைக்கும் போயிடும். சிலர் பார்த்தா அப்படி உட்காந்துட்டே தூங்கிடுவாங்க. அப்போது இதெல்லாம் வந்து உடம்புல வந்து தேவையான ஆக்சிஜன் வந்து தலைக்கு போகலை, அதாவது பிளட்டில் வந்து ஆக்சிஜனே கம்மியாக இருக்குது, ஹைபாக்சியன்னு சொல்கிறோங்களா. அப்போ மூளைக்கு வேணுங்கிற ஆக்சிஜன் கிடைக்காதனால சோர்வு ஏற்படும். ஸோ ஆசிட் பேஸ் அப்படிங்கிறது உங்கள் தலை வரைக்கும் போகுங்கிறதுல இது ஒரு முக்கியமான கவனம் நம்ம செலுத்தணும். இந்த புளிப்புத்தன்மையானதை சமன்படுத்தக்கூடிய வேலையை யார் செய்கிறா? kidney செய்யுது. ஓகே, அப்போ இந்த மாதிரி உணவு சாப்பிட்டுட்டு இருந்தான்னா என்ன ஆகும்? அதுக்கு வேலைப்பாடு ஜாஸ்தியாகும். அப்போது ஒருத்தருக்கு ஒரு வேலையை கொடுக்கலாம், சரி ரெண்டு வேலையை கொடுக்கலாம். வேலையை கொடுத்துட்டே இருந்தோன்னா அவரால் என்ன பண்ண முடியாது, ஒரு டைமில் செய்ய முடியாது. அப்போது டிஸ்ஃபங்க்ஷன், ஃபெயிலியர், செயல் இழப்பு, செயல்பாடின்மை அப்படின்ற ஒரு பிராண்டு வந்து வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து முதலே அது படாத பாடு பட்டதுனால. இப்போ பாருங்கள், புளிப்புத்தன்மை காரத்தன்மை சமப்படுத்த வேண்டும். இதுதான் முக்கியமான தலைப்பு இன்றைக்கி பார்த்துட்ருக்குறோம். அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா உயிரிழப்பும் ஏற்படும், உயிர் வாழ்வதற்கும் தகுதியற்றவராக நாம் போகலாம், ரெண்டுமே நடக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகப்படியான சமைச்சு குக்குடு, பாயில்டு, ரோஸ்டட் இப்படி பலவிதமான நிலை போனால் தான் டேஸ்ட் அருமையாக வரும். அப்போ சுவையை முக்கியத்துவம் கொடுக்குறப்போ நிச்சயம் வந்து அதில் அசிடிக் ஃபுட்டாக தான் இருக்க முடியும், ஆல்கலைன் ஃபுட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஈவன் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல விதமான ஆசிட் பேஸ் கரெக்டாக இருக்கக்கூடிய ஃபுட்டு சாப்பிட்டா கேன்சர் செல் என்ன ஆகாது, பரவாது அப்படின்னு கூட ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா நெட்டில் அடிச்சு பாருங்க கூகுளில். உடம்பு சமநிலைப்பட்டிருந்தால் அப்போ வந்து உங்களுக்கு வந்து வேகமாக பரவாது கேன்சர் செல். நம்ம பொதுவாக வந்து பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கிற பழக்கம் இருந்தது. அது வந்து இந்த பிஹெச் லெவலை அதிகப்படியாக கட்டுப்படுத்தி வைக்கும். அது எப்படி பண்ணுங்கிறதுலாம் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியோ படித்தோ தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதனுடைய வேலைப்பாடு அதுதான். ஏன் வந்து பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கிறோம் அப்படின்னா, பிஹெச் லெவலை சரியான முறையில் அருமையான முறையில் சீராக வச்சுக்கிறதுல அதுக்கு நிகரானது அதுக்கு நிகர் தான். ஆனால் ஏன் பானை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இன்னி வரைக்கும் மொத்த சர்வேல ஒரு 100 பேர் எடுத்துட்டிங்கன்னா ஒருத்தர் 2 பேர் தான் வந்து பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கிறாங்க. இன்னி வரைக்கும் மொத்த சர்வேல ஒரு 100 பேர் எடுத்துட்டிங்கன்னா ஒருத்தர் 2 பேர் தான் வந்து பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கிறாங்க. ஏன்னா வந்து சளி பிடிச்சிக்குமாமா. அப்போது இத்தனை பல நூற்றாண்டுகளாக பானையில் ஊற்றி குடித்தவங்க எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய பழக்க வழக்கம், தமிழ் பாரம்பரியம், இந்த மாதிரி பல விதமான கதைகள் பேசுகிறவங்க ஏன் பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கணும்னா மட்டும் சளி பிடிக்குதுன்றாங்க? இது வந்து அறியாமையா, முட்டாள்தனமா, இல்லை மூட நம்பிக்கையா? அறிவியல் பேசக்கூடிய இந்த உலகத்தில் அப்படி பெருசாக பேசிக்கிறோம். ஆனால் நடைமுறையில் என்ன நடக்குதுன்னா, பழசு எதுவுமே வந்து அறிவியல் இல்லை அப்படின்னு நாமளே புரிஞ்சிக்க வேணாம். அப்படி புரிஞ்சுக்கிட்டால் அவங்க அவங்களுடைய விஷயந்தான். ஆனால் உண்மையிலேயே பானையில் தண்ணி ஊற்றி குடித்தாதான் பிஹெச் லெவலுங்கிறது அருமையாக இருக்கும். இதுக்காக நீங்கள் எந்த பெரிய டிவைஸையும் எடுத்துகிட்டு வந்து அதில் ஊற்ற வேணாம். இயல்பாக நல்ல மண்பானையாக பயன்படுத்தினாலே உங்களுக்கு அது சீராக இருக்கும். இப்படி குடிக்கிற தண்ணி வரைக்குமே பல பிரச்சனைகள் இருக்குது. நம்ம ஏதோ கிடைக்கிற தண்ணியை குடிக்கிறோம், அது பேலன்ஸுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கிறாங்க. அது வெளியில் போனால் ஓகே, வீட்டுக்குள்ளாரே இருக்கும் பொழுது நீங்கள் அப்படியே ஒரு கேன் தண்ணியை வாங்கினா கூட பானையில் ஊற்றி குடிங்க. நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வீட்டில் ஒரு ஃபில்ட்ரேஷன் வச்சுருக்குறோம், அந்த ஃபில்ட்ரு தண்ணியை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம், ஓகே, அதையும் நீங்கள் பானையில் ஊற்றி குடிங்க.
பானையில் ஊற்றின தண்ணியை சமையலுக்கு பயன்படுத்துங்க. பானையில் ஊற்றின தண்ணியை குடிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. இப்படி எல்லாமே பானையிலே ஊற்றி பண்ணுங்க. இப்போ என்ன 1-2 பானை சேர்த்தி வாங்கினா என்ன தப்பு? வாங்கிக்கலாமே. எவ்வளவோ செலவு பண்ணுறோம், பல ஆயிரம் போட்டு ஒரு கருவியை வாங்கி அதை யூஸ் பண்ணுறோம். ஏன் பானையை பயன்படுத்தக்கூடாது? பானைனா அதில் வேர்க்கணும். அந்த வேர்வையில் வரக்கூடிய தண்ணியை கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அதை வடித்து அதை எடுத்துக்கோங்க. அது ஒன்று தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அடிக்கடி அது வந்து வேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணியை நம்ம எடுத்து எடுத்து யூஸ் வெளியில் கழுவி ஏற்றிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு சின்ன வேலை தான். இந்த வேலையை நம்ம சோம்பேறித்தனமாக நினச்சா உடம்புல வந்து kidney யே பாதிக்குங்கிறது புரிதல் நமக்கு வேணும். ஒரு சின்ன வேலைக்கு நம்ம சோம்பேறித்தனப்பட்டால் நாளைக்கு ஒரு பெரிய வேலையை நம்ம செய்யணும். உலகத்தினுடைய நீதியே தான். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் மெனக்கெட்டு செய்யணும். அப்படி செய்யாத பட்சத்தில் அந்த விஷயம் நம்மளை முழுமையாக அழுத்தி நம்ம வாழ்வையே குழைத்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம எதை வந்து நம்ம சிபாரிசு செய்கிறோம் அப்படின்னா, அனைவரும் நிச்சயம் பானை தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அது அவங்கவுங்க எடுத்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையினுடைய ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பிஹெச் லெவலுக்கு மறுபடியும் வருவோம். ஸோ இந்த புளிப்புத்தன்மை காரத்தன்மையை தோசை மாவு, பால், தண்ணி இந்த 3 விஷயத்தில் பார்த்துருக்குறோம். இதுவே ஜாஸ்தி. கிட்டத்தட்ட இது மூணையுமே வந்து எல்லாருமே வந்து தவறான புரிதலோடு தவறாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இனிமேலும் அப்படி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் மாற்றணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த தலைப்பை பற்றி பேசுகிறோம். ஸோ பிஹெச் லெவலினுடைய சரியான முறையான நிலையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள், எந்த மாதிரி பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறோங்கிறது இருக்குது. இது எல்லா கலவையாக சேர்ந்து தான் வந்து உடம்பினுடைய அந்த காரத்தன்மை புளிப்புத்தன்மை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியாக வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. அது முக்கியமாக வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு சமைக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃப்ரைடு, டீப் ஃப்ரைடு, ரோஸ்டடு அந்த அளவுக்கு ரொம்ப இல்லாமல் பாயில்டு, ஸ்டீம்டு வேக வச்ச பொருளாக எடுத்துக்கிறது. இப்போ இட்லிக்கும் தோசைக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி சப்பாத்திக்கும் பூரிக்கும் வித்தியாசம் இருக்குது. எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும், அந்தளவுக்கு ஆபத்தானதும் கூட. ஸோ சேவை, இடியாப்பம், இட்லி இந்த மாதிரி வேக வைத்த பொருள் எடுக்கிறப்போ அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்காது. அப்போ பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நம்ம எந்தெந்த மாதிரி பொருள் சாப்பிட்றோம். இப்போ கடலை இருக்குது, கடலையை வேக வச்சா ஒரு எஃபெக்ட் இருக்கும், வறுத்தா ஒரு எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் வேக வச்சது சாப்பிட்டு பாருங்கள், அது எந்த மாதிரி கேஸ் ஆகுது. வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், என்ன உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு வேக வைக்கிறோம், அதுவும் கேஸ் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் வறுத்தா அதோட 4 மடங்கு கேஸ்ட்ரிக் ஆகும். ஸோ எந்த பொருளெல்லாம் நம்ம வந்து வேக வைக்கிறோமோ அவ்வளோவா வாய்வு உருவாக்காது. அதை ஓப்பன் ஃப்ரை பண்ணுறப்ப தான் வந்து கடுமையான கேஸாக மாறுது. இதை புரிஞ்சுக்கிட்டு சமையலில் சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழகுங்க. குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்கன்னா இட்லி சாப்பிட்டா தான் தோசைன்னு சொல்லுங்கள்.
உடனே நம்ம வந்து அவங்களுக்கு ஒத்துக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆரோக்கியமான பழக்கத்தை கொண்டு வந்துட்டு சுவைக்கு மிக குறைந்த அந்த அளவுக்கு தான் வச்சுக்கணும். ஆரோக்கியத்துக்கு அதிகப்படியாக நம்ம வந்து வீட்டில் வந்து பழக்கத்தை கொண்டு வரணும். இது தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம அன்றாடம் உணவில் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய இந்த பால் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, தண்ணி நீர் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த புளிக்க வச்சு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இதில் கொஞ்சம் மாற்று நமக்கு தேவை. அப்படி செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து உடம்புல எப்போவுமே வந்து சமன்பாடான ஒரு ஆசிட் பேஸ் வந்து இருக்கும். இதை வேலை செய்கிறது யாருன்னா இது kidney வேலை இல்லை வேலை. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம kidney க்கு அதிகப்படியான பளு வேலை பளு கொடுக்குறப்போ அதோடைய ஆயுள் குறையும். kidney யுடைய ஆயுள் குறைந்தா மொத்த ஆயுளும் குறைஞ்சிரும். சுருக்கமாக அவ்வளோதான். நம்ம உடம்பினுடைய பலம் எதுவுன்னே kidney தான். அது வந்து ஒரு அசைக்க முடியாத சொத்து. அதை அசையும் சொத்தாக நம்ம மாற்றி அதை கரைச்சி நம்ம வந்து ஒன்றுமே இல்லாதவர்களாக வெறுங்கை இல்லாதவர்களாக ஆகக்கூடாது. அந்த அசைக்க முடியாத சொத்தை அசைக்க முடியாத அளவுக்கு வச்சுக்கணும். அந்த அசையக்கூடிய சொத்தாக மாற்றின விஷயம் இதை இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற விஷயங்கள். இதை வந்து தயவு செய்து இதில் வந்து கவனம் கொடுங்க.